மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ், இந்த தந்தி ஆகட்டும், புதிய தலைமுறை ஆகட்டும், அதன் பிறகு பிகே சொன்னார், அவர் சொன்னார், இவர் சொன்னார் அப்படின்ற பேரில் இந்த கருத்து கணிப்பு அப்படின்றது ஒவ்வொரு வாரமும் மாறிக்கிட்டே தான் இருந்தது. அதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்கே தான் வந்து முப்பத்தி ஒம்பது சீட்டும் வாங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த தேர்தல் தேதி வரத்துக்கு முன்னாடி வரைக்குமே வந்து கூவிட்டு இருந்தாங்க புதிய தலைமுறை. அதன் பிறகு இன்னொன்று சொன்னாங்க, அதாவது பிஜேபி வந்து இரண்டாம் இடத்துக்கு போயிருங்க, ஏடிஎம்கே வந்து மூணாவது இடத்துக்கு போயிடும், அவங்க ஒரு அஞ்சு சீட்டோ ஆறு சீட்டோ வாங்குவாங்க அப்படின்ற மாதிரி. டேய் இதெல்லாம் பார்த்தா என்னடா இது அப்படின்ற மாதிரி ஒரு நியாயம் வேண்டாமாடா கருத்து கணிப்பாக இருந்தாலும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஒவ்வொரு வாரத்திற்கு பிறகும் இந்த கருத்து கணிப்பு அப்படின்றது மாறிட்டு தாங்க இருக்குது. இப்போ உண்மையான நிலவரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த தேர்தல் பிரச்சாரம் தொடங்கினதுக்கு அப்புறமா குறிப்பாக வந்து மற்ற கட்சிகளில் எந்த ஒரு மா ஏற்றம் இறக்கம் தென்படல்னாலும் கூட ஏடிஎம்கேவில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் முன்னடைவு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து இந்த பிரச்சாரத்தினுடைய தாக்கம் மக்கள்கிட்ட, அதுவும் கள களத்தில் இறங்கி இது மாதிரியான பிரச்சாரங்களை இபிஎஸ் மேற்கொள்ளும் பொழுது களத்தினுடைய நிலவரம் மாறிக்கிட்டே தான் இருக்குது அப்படின்றதுல சந்தேகமே இல்லைங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவை பொறுத்தவரையிலும் ஏடிஎம்கேவுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தொகுதிகள் எத்தனை, ஸோ ஏடிஎம்கேவுடைய கூட்டணி தொகுதிகள் எந்தெந்த தொகுதிகளில் ஜெயிக்க போகிறாங்க, ஏடிஎம்கே ஜெயிக்க போகிற மொத்த தொகுதிகள் எத்தனை அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா திருவள்ளூர். திருவள்ளூர் பார்த்தீங்க அப்படின்னா தனி தொகுதி. இந்த தொகுதியில் வந்து டிஎம்டிகே ஏடிஎம்கோட அலைன்ஸ் தான் வந்து ஜெயிப்பாங்க அப்படின்ற மாதிரி கள நிலவரம் சொல்லுதுங்க. டிஎம்கேவை ஏடிஎம்கே கண்டிப்பாக வந்து தோக்கடிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி கூறப்படுது. இந்த ஒரு சீட் வந்து கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டாவது சீட் பார்த்தீங்க அப்படின்னா தென் சென்னை. தென் சென்னையில் ஏடிஎம்கே கண்டிப்பாக வந்து வந்துருவாங்க. அதுவும் அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து இந்த இடத்துல ஜெயவர்தனன் ஜெயிக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு. மூணாவது தொகுதி பார்த்தீங்க அப்படின்னா காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்துலேயே வந்து ஏடிஎம்கே தான் வந்து கண்டிப்பாக ஜெயிக்க போகிறாங்க. டிஎம்கே அண்ட் ஏடிஎம்கேவில் மிக கடுமையான போட்டிகள் இருந்தாலும் ஒரு குறைஞ்சபட்ச வாக்குகள் வித்தியாசத்திலாவது ஏடிஎம்கே கண்டிப்பாக ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கான். நாலாவது தொகுதி பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரியில் பொறுத்தவரையிலும் கண்டிப்பாக ஏடிஎம்கே தான் ஜெயிப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு. அதன் பிறகு வந்து தருமபுரி. தருமபுரியில் வந்து மிகப்பெரிய ஒரு மும்முனை போட்டி ஏடிஎம்கே, டிஎம்கே, பிஎம்கே. தருமபுரி வந்து பிஎம்கேவினுடைய மிகப்பெரிய ஒரு கோட்டை அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிலாம் ஒன்றுமே இல்லைங்க. அங்கே சௌமியா, அன்புமணி சௌமியா அவர்கள் வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா அங்கே வந்து குறைவு தான் அப்படின்ற மாதிரி கூறப்படுது. ஏன் அப்படின்னா இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் அப்படின்றது எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வந்ததோ அதை பிஜேபி வந்து கட் பண்ணி விட்டதோ அங்கே மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணியிருக்கு. அதுவும் போக வந்து எடப்பாடியார் அவர்களுக்கு அங்கே மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருப்பதனால ஸோ தருமபுரியிலையும் வந்து இவங்க ஏடிஎம்கே தான் வருவாங்க அப்படின்று கருத்து கணிப்பு. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சேலம். சேலத்தில் பொறுத்தவரையில சொல்லவே தேவையில்லை. சேலத்தில் கண்டிப்பாக வந்து ஏடிஎம்கே தான் வருவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அடுத்து விழுப்புரம். விழுப்புரத்துலேயுமே வந்து ஏடிஎம்கே தான் வருவாங்க அப்படின்ற மாதிரி கள நிலவரங்கள் தெரிவிக்குதுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சியில் குமரகுரு அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங். அது போக வந்து ஏடிஎம்கே வந்து களத்தில் இறங்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது டிஎம்டிகே ப்ளஸ் ஏடிஎம்கே இவங்களுடைய கூட்டணி அப்படின்றது களத்தில் ரொம்ப ரூட் ஃபீல்டில் இறங்கி ஒர்க் பண்ணுறாங்க. அதனால் வந்து இந்த இடத்துல ஏடிஎம்கே வெல்வதற்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு, ஈரோடு சொல்லவே தேவையில்லைங்களே, ஈரோடு வந்து எப்பவுமே வந்து ஏடிஎம்கே தான். அதன் பிறகு திருப்பூர், திருப்பூர்லேயுமே வந்து ஏடிஎம்கே வருவதற்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதன் பிறகு கோயம்புத்தூர், கோயம்புத்தூரில் என்னடா ஏதுடா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் அங்கே கோயம்புத்தூரில் பொறுத்தவரையிலும் கள நிலவரம் அப்படின்னு பார்க்கும்போது மும்முனை போட்டியாக இருந்தாலும் அங்கேயும் வந்து ஏடிஎம்கே வருவதற்கான பிரகாசமான வாய்ப்புகள் இருப்பதாக தென்படுகிறது. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பொள்ளாச்சி, பொள்ளாச்சியிலுமே வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பு இருப்பதற்கான வாய்ப்புகள் தெரியுது. ஏடிஎம்கேவுக்கு பொறுத்தவரையிலும் பொள்ளாச்சியில் மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு இருக்குது. அங்கே நிறுத்தக்கூடிய வேட்பாளர் பரிச்சயம் இல்லாதவராக இருந்தாலும் கூட அந்த வட்டார பொள்ளாச்சியில் பொறுத்தவரையிலும் எஸ்பி வேலுமணி ஆகட்டும், அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்களாகட்டும், அவர்களுடைய செல்வாக்கு அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அந்த பொள்ளாச்சி தொகுதியில் ஏடிஎம்கே வருவதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்பவே அதிகமாக இருப்பதாக கூறப்படுது. திண்டுக்கல்ல வந்து கூட்டணி கட்சிக்கு கொடுத்துருக்காங்க. கூட்டணி கட்சிக்கு கொடுத்திருந்தாலும் கூட அங்கே டிஎம்கேவா அல்லது ஏடிஎம்கேவா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த ஒரு தொகுதி அப்படின்றது பெரிய வாக்குகள் வித்தியாசம் இல்லைனாலும் கூட குறைவான வாக்குகள் வித்தியாசத்திலேயாவது ஏடிஎம்கே எப்படி வந்து அந்த தொகுதியில் ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி கருத்து கணிப்புங்க. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கரூர், கரூரில் காங்கிரஸ் ஜோதிமணி அக்கா என்னதான் வந்து கதர் கதர் கதறினாலும் கூட அங்கே பிஜேபி வந்து அண்ணாமலையோட சொந்த ஊராக இருந்தாலும் கூட அங்கே ஏடிஎம்கே வருவது அப்படின்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக களத்தில் இறங்கி வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க ஏடிஎம்கே. அதன் பிறகு திருச்சி, திருச்சியில் துரை வைகோ நின்னாலும் கூட அங்கே ஏடிஎம்கேவுக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக தெரியுதுங்க. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சிதம்பரம், சிதம்பரத்தில் வந்து தொல் திருமாவளவன் ரெண்டு முறை வந்து எம்பியாக இருந்திருக்காரு. அதனுடைய அதிருப்தி ஆகட்டும், அதன் பிறகு இந்த பாமக எல்லாம் தனிச்சு நிற்கிறதுனால எல்லா ஓட்டுகளும் கிளைந்தாலும் கூட கலைஞ்சாலும் கூட ஏடிஎம்கே வருவதற்கான அங்கேயும் வாய்ப்புகள் இருப்பதாக கணிக்கிறாங்க. ஸோ அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கடலூர், கடலூரில் டிஎம்டிகே கண்டிப்பாக வந்து எப்படியும் ஜெயிச்சிருவாங்க. அதிகப்படியான வாக்குகள் இல்லைனாலும் குறைஞ்சபட்ச வாக்குகள் வித்தியாசத்திலேயாவது எப்படி டிஎம்கேவை இரண்டாம் இடத்துக்கு தள்ளிடுவாங்க. ஸோ அங்கேயே வந்து டிஎம்டிகே ஏடிஎம்கேவோட அலைன்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரியுது. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மயிலாடுதுறை, தென் மாவட்டங்களில் மயிலாடுதுறையில் குறிப்பாக வந்து அந்த மயிலாடுதுறை அப்படின்றது ஏடிஎம்கே உடைய கோட்டையாக பார்க்கப்படுது. அங்கே வந்து ஏடிஎம்கே வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருப்பதாக சொல்கிறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மதுரை, மதுரையில் கண்டிப்பாக வந்து எல்லா தொகுதிகளை காட்டிலும் இந்த மதுரை வந்து உற்று கவனிக்கப்படுது. சு வெங்கடேசனா அதன் பிறகு சரவணன் அவர்களா அப்படின்னு. அப்படி பார்க்கும்போது வந்து களத்தில் இந்த சு வெங்கடேசன் மீது வந்து அவர்களின் மீது மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருப்பதனால ஸோ இம்முறை வந்து ஏடிஎம்கேவுக்கான வெற்றி வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்குது இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் கணிச்சிருக்காங்க. அதன் பிறகு விருதுநகர் விஜய பிரபாகரன். ஸோ விஜயகாந்த் தல கருப்பு எம்ஜிஆர் இப்போது கேப்டன் இல்லைனாலும் கூட அதனுடைய தாக்கம், அதன் பிறகு அவருடைய மகன் அவருடைய சொந்த ஊர் அப்படின்றதுனால டிஎம்டிகே விருதுநகரில் வெல்வதற்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருப்பதாக கணிக்கப்படுகிறது. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஏடிஎம்கே அங்கே களத்தில் இறங்கி டிஎம்டிகேவுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. அதனால் அங்கே அந்த ஒரு சீட் வருவதற்கான வாய்ப்புகளும் பெரிய அளவில் இருப்பதாக சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி. இந்த ஒரு தொகுதி அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு தொகுதியாக பார்க்கப்படுது. இந்த தொகுதி அப்படின்னும் போது ஏடிஎம்கேவுடைய கூட்டணியில் தான் வந்திருக்காங்க. ஸோ ஜான் பாண்டியன் ஆகட்டும், அதன் பிறகு கிருஷ்ணசாமி அவர்களாகட்டும், இந்த தொகுதியில் ரெண்டு பேத்துக்குமே மிக சரியான ஒரு போட்டியாக பார்க்கப்படுது. டிஎம்கேவினுடைய அதிருப்தியினால ஏடிஎம்கேக்கு ஓட்டுகள் அதிகப்படியான விழுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இதனால் வந்து இந்த தொகுதியில் தென்காசியை பொறுத்தவரையிலும் ஏடிஎம்கே கூட்டணி வெல்வதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக பார்க்கப்படுதுங்க. ஆக மொத்தத்தில் முப்பத்தி ஒம்பது சீட்டில் இருபத்தி ரெண்டு சீட்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கணிக்கப்படுது. கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ரெண்டு சீட்டு ஏடிஎம்கே ப்ளஸ் ஏடிஎம்கேவோட கூட்டணி வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இருபத்தி ரெண்டு ப்ளஸ் கூட மேபி ஒன் ஆர் டூ தொகுதிகள் அதிகமாக கூட வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த ஒரு தேர்தலில் குறைஞ்சபட்சம் வந்து இருபத்தி ரெண்டு தொகுதிகளாவது ஏடிஎம்கே ப்ளஸ் ஏடிஎம்கேவோட கூட்டணி வருவாங்க அப்படின்ற மாதிரி கணிக்கப்படுதுங்க. ஸோ இந்த ஒரு இந்த வாரம் வரைக்கும் இது மாதிரியான ஒரு கருத்து கணிப்பு போயிட்டுருக்கு. தேர்தல் நெருங்க நெருங்க இது மாறலாம் கூட. ஓகே, இதோட முடிஞ்சிட போடுற கிளம்புறது நான் சதீஷ்.